என்னம்மா? ஏன் சாமி? தங்க குட்டிடா நீ. சாப்பிட்ட நீ? இப்போ அது கிழங்கு ம் மீன் வாங்கிட்டு வரட்டு போய். நீ வர்றியா? ம் சரி பாப்பாள் சாப்பிடு. சரி சாப்பாடு போடுற வா வா. ம் என்னடா சாப்பிட்றீங்க? வா. அம்மா. New design rangoli flower. வணக்கம் வணக்கம் வாங்க. வாக்கிங் கிளம்பிட்டியாப்பா? அம்மா பங்காரம், அம்மா பங்காரம். வா வா, பத்து பேர் வந்திருக்காங்க. என்ன பண்ணிகிட்ருக்க? குளிச்சிட்டியா இல்லை வாக்கிங் போயிட்டு வந்துட்டு இருக்கியா? மணி ஆறே கால் ஆயிடுச்சு. அப்பா ஒரு ரெண்டு கோலம் போடுறதுக்குள்ள படா இடுப்பு வலி எடுத்துருச்சு. இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக போய் குளிச்சிட்டேன் பார்த்தியா? ஐயோ, அப்பப்போ சீக்கிரம் குளிச்சு பச்சை தண்ணி தான் குளிப்பேன், சுடு தண்ணியே குளிக்க மாட்டேன். பச்சை தண்ணி குளிக்கிறது தான் நல்லது.
சளி வந்து சீக்கிரமாக நிற்கிற மாதிரி ஃபஸ்ட்டே ஆக்ஷன் எடுத்துட்டேன், இல்லைன்னா குறைஞ்சிருக்காது இவ்வளோ தூரம். அம்மா இடுப்பு வலிக்குது. கமெண்ட் போடுங்கப்பா, யார் யாரெல்லாம் இருக்கீங்க கமெண்ட் போடுங்கோ, லைக் போடுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. ஹாய் அக்கா. நிப்பாட்டி தான் இருக்குது. என்ன பேருன்னு எனக்கு தெரியுமா நீங்கடா? ஓவர் குளிரா? எனக்கு அது என்னமோ அப்படியே பழகி போச்சு, பச்சை தண்ணி ஊற்றி ஊற்றி. குட் மார்னிங், குட் மார்னிங்டா. விக் விக்கி, உங்கள் பேர் என்னமோ தெரியுமா இது? விக்கி, விக்கி விக்னேஷா? விக்கி விக்னேஷ். அபி என்னடா ஆச்சு வரமாட்டேங்கிற? Something problem by. ம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அபிய. ம் எந்த ஊர்ப்பா விக்கி விக்னேஷ் தம்பி? எந்த ஊர் நீங்கள்? கமெண்ட் போடுங்க. ம் ம் கமெண்ட் போடுங்க தங்கம். இடுப்பு வலிக்குது பயங்கரமாக. ஆமாம், இந்த கொஞ்ச நேரம் உட்காந்து போட்டேன்னா அதுக்கு இவ்வளோ வலி வலிக்குது. இப்போ ஒன்றுமே முடிய மாட்டேங்குது. என்ன பொழப்பு. விழுப்புரம், விழுப்புரம்க்கா. என்ன செஞ்சிட்ருக்கீங்க தம்பி? படிக்கிறீங்களா, ஜாப்பா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ் எல்லாத்துக்கும். ராமு, நீ யூடியூப் சேனலில் எதுவும் வீடியோ லைவ் போடாமல் இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் மட்டும் வியூவர்ஸ் கம்மியாக வரும், லேட்டாகி. அதனால் ஒரு லாங் வீடியோ ஒன்று, ஷார்ட் வீடியோ ரெண்டு மூணு, அதுக்கப்புறம் லைவ் போடு.
லாங் வீடியோவும் ஷார்ட் வீடியோவும் போட்டுக்கிட்டே கமெண்டு அந்த லைவும் போடணும், அப்போ தான் ஏறும். ஹாப்பி சண்டே. நம்மளுக்கு என்ன சண்டே கிடக்குது, ஹாப்பி. அம்மா நம்ம என்னத்தை சாப்பிட போகிறோம்? ம் விக்கி விழுப்புரம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க தங்கம்? விக்கி தம்பி படிக்கிறீங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள். எங்கள் அம்மாளுக்கு யாராவது வந்து முடிச்சு விட்டாங்கன்னா நல்லாயிருக்கு. ஐயோ ம் என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியல. ம் மாங்குயிலே பூங்குயிலே சம்திங் ப்ராப்ளம். அப்பப்போ இந்த இது வந்துடுது எனக்கு. விக்கி விக்னேஷ் விழுப்புரம் வாங்க தம்பி, எங்கே வந்ததே ஓடி போயிட்டீங்களா? అమ్మగారు வீடியோ పెడతానుమా. అదే அது போட்டு விடு. லாங் வீடியோ ஒரு மூன்றரை நிமிஷம் நாலு நிமிஷம் போடு. ஏதோ ஒன்று எடுத்து பேசி போடணும். அப்போ லைவ் போட்டால் இம்ப்ரூவ்மெண்ட் அதுலேயே வந்து ஆட்டோமேட்டிக் வந்துடும். அது போட்டுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் வரும். விட்டுட்டீங்கன்னா திரும்ப போ லா லாஸ்ட்டுக்கு போயிடும். என்னடா சிப்புக்கு வா சாமி, தங்கம் வா தங்கம். யா ஓ ரொம்ப ஸ்லோவாகிடுச்சு. நீங்கள் நேரத்திலே போட்டிருந்தா கிடைக்கும். அந்த சேனலில் போட்டுக்கிட்டு இருந்தேன், அதனால அதில் போட்டதுனால ஒரு மூணு மணி நேரம் ஓடிச்சு. அதில் ஒரு மணிக்கே முழிப்பு வந்துடுச்சு. ஒரு ஒரு மணிக்கு வந்தது, ஒன்றரை ரெண்டு மணி இருக்குது ஸ்டார்ட் பண்ணும்போது லைவு. ஒரு கொஞ்ச நேரம் அதை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் அம்மா ம் மூணு மணி நேரம் ஓடிச்சு, அதுக்கு மேலே முடியல, நிப்பாட்டிட்டேன். இதில் போகலான்னு பார்த்தா வரவே மாட்டேங்குதா. சரி போய் கொஞ்சம் டீ வச்சு குடிச்சிட்டு டீ வச்சுட்டு வர்றேன். ஏன் சாமி அம்மா குட்டிடா நீங்கள் நிறைய வேலை இருக்குது. ம். சுப்பு கொடுத்தா கொடுத்தா இங்க வா இங்க வா இங்க வா. அச்சோ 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 சிப்பு சிப்பு என்னடா தங்கம் நீ புச்சு குட்டிடா நீ உம்மா குட்டி உம்மா குட்டிடா நீ உம்மா குட்டி பொடிச்சு பொடிச்சு தங்க குட்டி பாருடி தங்கம் உம்மா குட்டி உம்மா தங்கம் அம்மா குட்டிடா நீ. ம் சாப்பிட்டே சாமி. ம் மீன் மீன் வாங்கி தட்டா? ஆ மீன் வாங்கிட்டு வரலாமா? சரி. எப்படி பேசுகிறான்னு வரே அழகு தங்கம் அவங்க அம்மாட்டே பேசுது. என்னம்மா என்னம்மா என்னம்மா? சரிடா சரிடா சரி சாமி. என்னம்மா? அச்சோ இது இன்னைக்கு லைவ் மாதிரி தெரியல. ம் పిల్లి పిల్లలు. అవును పిల్లి పిల్లలు. அது பெரிய பொண்ணுக்கு கொஞ்சம் எப்படியோ இருக்க மாட்டேங்குது. பில்லி பில்லலு. என்னம்மா அண்ணுக்குட்டி என்னம்மா? குழம்பு வச்சாச்சு இன்னைக்கு பீர்க்கங்காய் பீர்க்கங்காய் குழம்பு. என்னம்மா? சோளக்குருணையின் ரைஸு, அதுதான் ரைஸு நம்மளுக்கு.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ போன வாரம் வாங்கிட்டு வந்த பீன்ஸ் இன்னும் கிடக்குது. அப்படி நல்லா இருக்குதா இல்லையோ தெரியல. என்னது சேட்டை ப ஆமாம்மா, சேட்டை அட்டுழியம் ஒன்றும் முடியுமா நீங்கள் தங்க நமக்கு. இருத்தாங்க, இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் வர்றேன். பயங்கர அட்டுழியம் பண்ணிடுச்சுங்க. ம் இன்னுமா బీరకాయ చారు సొన్న అన్నం సొన్న సొన్న అన్నం కాదా సొన్న అన్నం నాకు కావాలి. నీకు కావాలా? ఇస్తాను, పంపిస్తాను. లోక్మాన్య తిలక్ ట్రైన్కి పంపిస్తాను. రేపు మార్నింగ్ వస్తే తీసుకో. అదా మా బంగారు పిల్ల పిల్లి పిల్లలు. ஆமாம் தங்கம், இதில் ஒரு ஒரு நாளைக்கு ஒழுக்கமாக நல்லா வருது, அதுக்கு மேலே வர மாட்டேங்குது. బంగారు పిల్లి పిల్లలు. என்னப்பா என்னம்மா சாப்பிட்டியா நீ? ஆ?
பங்காருக்கோர் பிட்ட வா வாடா இரு. ஹாய் வணக்கம் வாங்க. அப்பா பயங்கர சுடுது. பீரக்காய சாறு. என்னம்மா? என்ன என்னப்பா என்னப்பா? ம் ஹாய் வணக்கம் வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏசாமி பா இங்க பா. ரொம்ப என்னம்மா என்னம்மா இங்கே வாங்க. வணக் வணக்கம் வணக்கம் வணக்கம். Welcome to my channel. வணக்கம் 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 வணக்கம். ம். கண்ணுல கண்ணுல ரோஜா பூ. இப்பத்தான் வாக்கிங்க்கு வரேன் அம்மா. அப்படியே தங்கம். சரி சரி. இன்னைக்கு லீவு தானே, ரொம்ப தூரம் மெதுவாக நடந்துட்டு போயிட்டு வரலாம். குளிரா? அம்மா குளிர்தான். இப்போ பாரு, நான் பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு ஃபேன் போட்டு டேபிள் ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்குது. எப்படி அதுவும் டோரெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறேன். வெளியே பனித்தான். என்ன தப்பான்னு நானும். யாரையும் காணோம். ஒரு பத்து நிமிஷம் போனேன், இன்னொரு ஏழு நிமிஷம் ஆறு நிமிஷம் நிப்பாட்டணும். சொன்னிடமாட்டாள். ஆமாம் ஆமாம், சுடுதண்ணி ஊற்றுனா தான் குளிரும். அம்மாடி. பார்ப்போம் பார்ப்போம்.
పచ్చి నీళ్ళు కాదు, చల్ల నీళ్ళు. వేడి నీళ్ళ చల్ల నీళ్ళ? చల్ల నీళ్ళు, చల్ల నీళ్ళు, చల్ల నీళ్ళు. கந்தசாமி ராமாக்களை கொண்டு வந்தாலே எங்கிட்ட ஓடி போயிடுறாங்களா? చల్ల నీళ్ళు. మంచి నీళ్ళు, మంచి నీళ్ళు அப்படின்னா நல்ல தண்ணி. வா வா இருத்தங்கம். என்னதான் பண்ணிட்டு நான் அனுப்புனியா? ஆ குய்யா குய்யான்ட்டு கிடக்குறா. நீலு என்ற தெலுங்கு சொல்லு நீர் நீரு. தண்ணீர் நீலு. இன்னைக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. இந்த இந்த லைவ் கம்மியாக வந்தால் போட பிடிக்கல, ஒரு மாதிரியாக இருக்குது. என்னடா என்னடா பொழுது போக அரை மணி நேரம் நிற்கிது. இன்னும் ஒரு மூணு நிமிஷம் தாக்கு பிடிக்கணும், நிப்பாட்டிடலாம். அதுக்கப்புறம் பேசட்டும் தெலுங்கு பாஷா. அம்மா அம்மா நான் நேரில் இப்போ போடுகிறேன். ம் சரி தங்க, வர்றேன் வர்றேன். பெயர் என்ன தங்கம்? ஹாய் போட்டிருக்கீங்க, வாங்க வணக்கம். என்னமோ பேர் அது எனக்கு தெரியல தங்கம், என்னமோ போட்டிருக்கீங்க ஹாய்னு, பேர் தெரியல.
நைட்டு ஒரு மணிக்கு எழுந்திரிச்சாலும் தூக்கம் வருது. ஹாய், அரை மணி நேரம் போடுறேன். சரி தங்கச்சி, போடு போடு. நிறையா வந்தாங்கன்னா ஒரு மணி நேரம் விட்டுரு. டானிக்கு குடிக்கணும். அது குடித்தா தான் இந்த தொண்டை கரகரப்பு போகும். ஆள் வர்ற மாதிரி இருந்தாங்கன்னா அரை ஒரு மணி நேரம் போடுறது பெஸ்ட்டு. ஒரு ஆள் வந்தால் போடு. ம் ஆ ஜீரோ வந்துட்டாங்க இங்கே. இன்னும் ரெண்டு நிமிஷம் ஓட மாட்டேங்குது. அட சப்பா. ம் சேனல் அந்த டயத்துக்கு போட்டால் தான். ஓ, பன்னெண்டு மணிக்கு மேலே நல்லா போகுதுப்பா எல்லாமே வியூவர்ஸ். ஏ தங்கக்குட்டிங்களா போ, இதுக்கு ஒரு லைட்டு வேறு எரிஞ்சிட்டு கிடக்கு. தூங்குறேன் தம்பி கொஞ்ச நேரம். இதில் முடிச்சுட்டு இன்னும் ஒரு நிமிஷம் ஓடணும். அது ஓடிச்சுன்னா நிறுத்திட்டு தூங்கலாம். தூங்கலாம் கொஞ்ச நேரம். தூங்கலைன்னா. ஹாய் வாங்க ராஜலட்சுமி, வாங்க வாங்க. ரொம்ப நாளாக வராமல் இருந்தீங்களே, அப்படி லைவ் போட்டு வரலையே, நீங்கள் வந்திருப்பீங்களே. நல்லா இருக்கீங்களா ராஜலட்சுமி? ஐயோ, நல்லா இருக்கிறீங்களா ராஜலட்சுமி? அம்மா ஹாப்பி மார்னிங். நீங்கள் தான் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக ஹாப்பி மார்னிங் சொல்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. கேட்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த மொபைல் நிற்க வச்சோம்னா நிற்கவே மாட்டேங்குது. நல்லா இருக்கேன் அம்மா. சரிடா, மறுபடியும் நான் கால் பண்ணுறேன். நிப்பாட்டிண்டா லைவ், எனக்கு ரொம்ப முடியல. அந்த சேனலில் மூணு மணி நேரம் போட்டேன், வந் யாருமே வரல. ஆனால் வந்து வேறவங்க நிறையா பேர் வந்தாங்க. லைக்கே போட மாட்டேன்ட்டாங்க. அதில் கால் பண்ணுறேன்டா இன்னும் கொஞ்ச நேரத்தில். பாய்டா தங்கங்களா.